ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இப்போ நாட்டில் ஒரு சீரற்ற காலநிலை நிலவி கொண்டிருக்குது. நாங்கள் எங்களுக்கு ஸ்மார்ட் ஃபோனை வச்சுக்கொண்டு இப்போ இருக்கிற டெக்னாலஜியை பாவிச்சு எப்படி இந்த வெதர் ஃபோர்காஸ்ட்டை நாங்கள் ஒரு அட்வான்ஸாக எங்களை இருக்கிற இடத்துல என்ன நிலைமை நடக்கணும் ரஃபாக தெரிஞ்சு சொல்கிறோம் அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு எங்களுக்கு ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இருந்தால் காணும், அது யாருமே பார்த்துக்கொள்ள முடியும் மாதிரி நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல நீங்கள் என்ன செய்யணும்னா உங்களோட ஃபோனில் வந்து டேட்டாவை ஆன் பண்ணி லொக்கேஷனையும் ஆன் பண்ணணும். இதை ஆன் பண்ண பிற்பாடு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் உங்களோட கூகுள் குரோமில் போய் Windy WINDY வந்து சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னால் சர்ச் பண்ணால் உங்களுக்கு முதலாவதாகவே இந்த Windy ஒன்று இருக்கும். அதில் சிவப்பு லோகோவோட இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணணும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு வேர்ல்டு மேப் வந்து சாதாரணமாக வரும். அதில் நார்மலாக இப்போ மழை என்ன மாதிரி இருக்கணும் நார்மல் டேட்டா வந்து காட்டும். இப்போ நீங்கள் என்ன செய்யணும், ஃபஸ்ட்டு வந்து இந்த இதில் மேப்பில் வந்து நாங்கள் இருக்கிறத ஒரு ஜூம் பண்ணி கொள்ளணும். ஒரு ஊரில் பேர் தெரியக்கூடிய மாதிரி நான் பாயிண்ட் பெட்ரோண்டியால் பாயிண்ட் பெட்ரோ தெரிகிற மாதிரி அதை ஜூம் பண்ணிவிட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் அதில் டபுள் கிளிக் பண்ணினா அதில் ஒரு சின்ன பாயிண்டர் வரும். அப்போ இந்த பாயிண்ட்டை நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த இடத்துக்கு அதை பாயிண்ட் பண்ணி கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழே இந்த இடது மூலையில் கீழே இந்த ப்ளே மாதிரி ஒரு பட்டன் இருக்கும். அதை நீங்கள் அமர்த்தினீங்கன்னா டைம் அப்படியே ஓடிக்கொண்டே இருக்கும் இந்த டேட்டுக்குன்னு சொல்லி. அதை நீங்கள் ஸ்டாப் பண்ணி போட்டு மேனுவல் ஆகும். அதை இப்போ உங்களுக்கு டைம் வேணும் பண்ணுறது இழுத்து செட் பண்ணலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா டியூஸ்டே 9 மணி என்றதை இதில் காட்டுது 21 ஒன்று சொல்லி 24 ஹவர்ஸில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி எந்த நாளுக்கு டேட்டா வந்து பார்த்துக்கலாம். அடுத்த அதில் முக்கியமானு சொன்னால் இந்த வலது பக்க கீழ் மூலையில் இந்த சிவப்பு வட்டத்தில் 3 கோடு இருக்குது. நீங்கள் அதை ஒருக்கா கிளிக் பண்ணணும். பண்ணினாலும் நிறைய லேயர்ஸ் வரும். ஒவ்வொரு ஒரு லேயர்லையும் ஒரு விஷயம் இருக்கும். விண்ட், ரெயின், தண்டர், டெம்பரேச்சர் அப்படி இருக்குது. இல்லை இன்னும் நிறைய லேயர்ஸ் இருக்குது. 45 லேயர்ஸ் கிட்டே இருக்குது ஃபுல்லாக. அந்த டெம்பரேச்சர், விசிபிலிட்டி அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ எங்களுக்கு நார்மலாக நாங்கள் எங்களுக்கு என்ன தேவையானு சொல்லி இந்த விண்ட், ரெயின், டெம்பரேச்சர் எல்லாம் நாங்கள் ரெகுலர் யூஸ் பண்ண போகிறது நார்மலாக எங்களை ரெகுலர் லைஃபுக்கு. முதல் டெம்பரேச்சர் அப்படி பார்க்க வந்து ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். நீங்கள் டெம்பரேச்சரில் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களோட மேப்பில் உங்களோட எங்கெங்கே என்ன மாதிரி டெம்பரேச்சர் இருக்குன்னு வரும். அதை நீங்கள் பாயிண்ட் வாங்கி கொண்டு போகிற டைமில் இப்போ நாங்கள் Jaffna பாயிண்ட் கிட்ட வைக்க மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இடது பக்கம் மேல் மூலையில் டெம்பரேச்சர் 26 பாய்சின்னு இருக்குது. நீங்கள் வழியாக ஜூம் பண்ணி எங்கே வேணும்னாலும் டெம்பரேச்சரை பார்த்துக்கொள்ளலாம். நீங்கள் எந்த லேயரை செலக்ட் பண்ணுறீங்களோ அது இதே மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி அந்த பேராமீட்டர் நீங்கள் பார்க்கலாம். சார்ஜரில் பார்த்தீங்கன்னா 26 இருக்குது. அப்படி நான் கொஞ்சம் இந்த கண்டி பக்கம் கொஞ்சம் கூட மலைநாட்டு பார்த்தா கொஞ்சம் கூலான இடம், கண்டி மாத்திரை பார்த்தீங்கன்னா 20 காட்டு. உலகத்துல நீங்கள் எங்கேயும் டெம்பரேச்சரை பார்த்துக்கொள்ளலாம். அதே மாதிரி கீழே வந்து டைமை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு எந்த நாள் எந்த நேரம் வேணுமோ அதை நீங்கள் ஒரு பார்த்துக்கொள்ளலாம். சரி, இப்போ எங்களுக்கு நல்லா யூஸ் பண்ணு சொன்னால் இப்போ இந்த புயல் வாரதாலும் புயல் பற்றின விஷயத்தை பார்ப்போம். அப்போ புயல் காத்தோட சம்மந்தப்பட்ட விண்டண்டு இருக்குது பார்த்தீங்கன்னா இதில் இந்த ரெண்டாவது ரோவில் ஃபஸ்ட்டாக விண்டன் இருக்குது. அதை கிளிக் பண்ணோம்னு சொன்னால் அந்த காற்று என்ன மாதிரி இப்போ அடிச்சிட்டு இருக்கின்றது ரஃபார் காட்டு. முறையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த டைமை கொஞ்சம் ப்ரெசென்ட் டைமுக்கு வரும். இப்போ டியூஸ்டே இப்போதைய டைமுக்கு விட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அம்பாறைக்காங்களை தள்ளி புயல் சுற்றி கொண்டிருக்கோம் வழியாக தெரியுது. கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தா உங்களுக்கு விளங்கும். புயலில் முக்கியமான விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும் என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த வீடியோவில் நிறைய முக்கியமான விஷயங்கள் சொல்ல போகிறேன். இதை ஸ்கிப் பண்ணால் பாருங்கோ. மற்றது என் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய தேவையான விஷயங்கள் நான் ஷேர் பண்ணி கொண்டிருப்பேன். இந்த புயலில் நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நடுப்பகுதியை கண்ணு சொல்கிறது. பார்த்தா கண் மாதிரியே இருக்க விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னாலே நடு நீளமாக இருக்குது. இங்கே நல்லா ஜூம் பண்ணிட்டு இந்த பாயிண்ட்டை கூட நடுவில் வைக்கிறேன். சரியா நடுவில் பாருங்க, உங்களுக்கு வைக்கல, நடுவில் வைக்கல. இந்த விண்ட் இந்த ஸ்பீட் எவ்வளோ ஹார்டு 0 நோட்ஸ். இது ரொம்ப முக்கியம். அதாவது புயலில் கண் நடுப்பகுதியில் வந்து எப்போவுமே காற்று வேகம் இல்லை. அது அங்கால பார்த்தீங்கன்னா 9 நோட்ஸ் அப்படி அங்கால கூடிக்கொண்டே போகும். அதே மாதிரி மற்ற கரையும் பார்த்தீங்கன்னா வேகமாக இருக்குது. மற்ற கரையும் ஒரு கரையில் பார்த்தீங்கன்னா சுற்றுறது இடஞ்சுழியாக சுற்றுது, கீழ்ப்பக்கம் பாருங்க வலஞ்சுழியாக சுற்றுது. இது அந்த புயலில் ஒரு முக்கியமான இயல்பு. இந்த 78ஆம் ஆண்டு புயல் இதெல்லாம் இருக்குது, தெளிவாக இருக்கணும் போட்டிருக்கேன். இது என்னத்துக்கு நான் தெரிஞ்சு கொள்ளணும்? இப்போ புயல் ஒரு கரையாக கிடக்குன்னு சொல்லியிருக்கல, முதல் இந்த முன்பக்கம் வரைக்கும் ஒரு பக்கம் காற்று அடிக்கும், நல்ல வேகமாக அடிக்கும். அடிச்சிட்டு சரி நாங்கள் உண்டு பண்ணும். இந்த நடுப்பகுதி கண் வரைக்கிட்ட என்ன நடக்க போதாங்க, காற்று வீசாது. அப்போ என்னங்க பூச்சியம் தானே, அங்கே காற்று வந்து பூச்சியம். அப்போ சன ஆக்கள் என்ன நினைப்பாங்க, ஓகே புயல் கடந்து வெளியே வரணும், வேறு என்ன செய்யும், அகைன் கொஞ்சம் இதில் மற்ற பக்கம் வரும், வந்தோடனே எனக்கும் எதிர்பக்கம் காற்று திருப்பி அடிக்க வெளியில் வந்தாங்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும். இது 78ஆம் ஆண்டு பற்றி நடந்த புயலில் இலங்கை மக்கள் இதால் இது அறியாமையால் பாதிக்கப்பட்டிருக்கோம். ஸோ இந்த ஸ்கூல் சிலபஸ்லேயே ஜியோகிராஃபியில் இருக்குது. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ சப்போஸ் உங்களுக்கு கணக்கு வந்து வரும் கதைக்கு சொல்கிறோம் இருந்தால் நாங்கள் என்ன செய்வோம், கட்டாயம் முதல் புயல் அடிச்சுட்டு கொஞ்சம் ரெண்டு வெளியே வரக்கூடாது. ஃபுல்லாக ரெண்டாவது அடிச்சு முடிக்க நான் ஃபுல்லாக வெளியே வரணும், எந்த அளவு சேஃபானது இருக்கும். அதான் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து இதில் வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளே பட்டன் மாதிரி இருக்குது, அதை கொடுத்தீங்கன்னா ஒரு காலம் டைம் ஓடிக்கொண்டிருக்கும், ஓடிக்கொண்டிருக்கும், அது என்ன நகரத்து வந்து இதிலே காட்டும். அப்படி இல்லைன்னா அதை ஸ்டாப் பண்ணி நீங்கள் கொஞ்சம் தட்டி தட்டி பார்க்கலாம். எழுத்து பார்த்தோம்னு சொன்னால் கொஞ்சம் இப்போ நாங்கள் சும்மா பண்ணி பார்க்க கிட்டத்தட்ட வியாழன் அப்படி எங்களோட கரையால் போய் வெள்ளி அங்கே இந்தியாவுக்கு நெருங்கி சனி பார்த்தீங்கன்னா ஒரு காலையில் நல்ல கரையை நெருங்குறது வடிவால் போட்டிருக்கோம். இது ஒரு ரஃப் ஒரு ஐடியா நாங்கள் எடுக்கிறதுக்கு தான் டெக்னாலஜி நாங்கள் எப்படி நான் நடப்பிருக்கேன்னு தெரிஞ்சு விடுறது. நாங்கள் இதை வச்சு கொண்டு சயின்டிஃபிக்காக ரிசர்ச் செய்கிறதோ இதை வச்சு நாங்கள் ஒரு பெரிய மேதாவி மாதிரி நாங்கள் ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறதோ அதெல்லாம் இல்லை, ஜஸ்ட் ஒரு ஐடியா எடுக்கிறதுக்காக தான் நீங்களை பார்த்து கொள்றாங்க. அப்புறம் கமெண்ட்ல போய் சொல்லுவீங்க என்ன விஞ்ஞானி மாதிரி ஒரு டேட்டா போட்டு நீங்கள் சொல்லிட்டு இருக்கேன். ஜஸ்ட் இதெல்லாம் தெரிஞ்சு கொள்ளணும், டெக்னாலஜியை வழங்கிக் கொள்ளணுன்றதுக்காக தான் நான் வீடியோ மெயினாக ஷேர் பண்ணுறேன். இப்போ அதில் நாங்கள் மெயினாக பார்க்கணும் மழை தானே முக்கியம், மழை வேர்த்தோ வெயில் அதான் மெயினாக நாங்கள் வெதரில் பார்க்குறது. அப்புறம் திருப்பி நாங்கள் லேயர்ஸுக்கு வந்து ரெயின் தண்டர் இருக்குது, இந்த விண்டுக்கு பக்கத்து ரெண்டாவது வரியில் நடுவில் இருக்குது தண்டர் மழை ரெயின். அதை கொடுத்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு எப்படி மழை இருக்கும்னு கிராஃப் காட்டு. இப்போ நான் பழைய வழி எங்களுக்கு பர்சன்ட் டைமுக்கு வரேன். நான் இப்போ 9 மணி 9 அதுக்கு வந்து புயல் அதே மாதிரி ஜம்பா சுற்றிட்டு இருக்கிற இந்த விண்டுகிட்ட தெரியுது காற்று இந்த திசையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வட பகுதி எங்களுக்கு யாழ்ப்பாணம் பெருத்துறை அந்த கொஞ்சம் கூடவா மழை இருக்குது. எனக்கு சோப்பா போட்டுருக்காங்க. இந்த பாயிண்ட் நான் பாயிண்ட் வச்சு பார்க்குறேன். இப்போ நான் எந்த ஒன்றோடய தான் காட்டுறேன், பிரதேச வாங்க சொல்லப்படாது ரொம்ப வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 14 மில்லி மீட்டர் பாருங்க மேலே காட்டுது மழை கிட்டத்தட்ட பெய்து பெய்து இருக்குது வெளியே. அதே வேணா இப்போ சாவச்சேரியை பார்த்தோம்னு சொன்னால் சாவச்சேரியில் என்ன நடக்குது? ஓகே, நாங்கள் டபுள் கிளிக் பண்ணால் இல்லை சாட்டாகவும் வரும். இதில் பார்த்தோம்னா சாவச்சேரியில் நம்ம இப்போ பார்த்தோம்னு சொன்னால் கொஞ்சம் அங்கே குறைவு 13. ஏன்னா கொஞ்சம் தள்ளி பார்ப்போம். சொல்லிட்டு டைம் எடுத்து பார்த்தா ஓரளவுக்கு என்ன திருப்பி எல்லா இடம் ஓரளவு நல்ல மழை கிட்டத்தட்ட இது பார்த்தீங்கன்னா இப்போ நாளை புதன்கிழமை ஒரு மதியம் மட்டும் நல்ல மழை இருக்குது. மதியம் பின்னேரம் இதெல்லாம் நல்ல மழை எங்களுக்கு நாளைக்கு இருக்குது. இதை நீங்கள் இதில் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. இப்போ நான் இதே மெயினாக ஷேர் பண்ணுறேன்னு சொன்னால் இந்த நாலேஜ் வந்து எல்லாருக்கும் கிடைச்சி கொள்ளணும். ஜஸ்ட் இப்போ நாங்கள் வந்து இப்போ விவசாய நடவடிக்கை ஈடுபடுறார்கள், கடலில் மீன் பிடிக்க போகிறது, மற்ற இங்கே பைக்கில் கூட பயணம் செய்யக்கூடிய ஆட்கள் தான் தேவை. இப்போ வெஹிக்கிள் வாகனங்கள்லாம் தனியாக போய் கொள்ளலாம். கொஞ்சம் என்ன இப்போ நாங்கள் சரி இப்போ பாயிண்ட் ஒன் ஜாஃப்னா போகணும்டா, ஓகே இப்போ இந்த ட்ரெயின் இதில் இந்த லேயர்லாம் ட்ரெயினை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த டைம் நாளைக்கு ஒரு வீடியோ போகணும்னு வைங்களேன். ஓகே ஒரு 6 மணிக்கு மாதிரி பார்க்குறேன் பாயிண்ட் நல்ல மழை இருக்குது, எந்த ரோட்டால் போகிறோம் அந்த ரோட்டில் ஓரளவுக்கு பார்க்குறோம். அது ஜஸ்ட் ரஃப் ஒரு ஐடியா எடுத்துக்கொள்ளலாம். உங்களோட ஒரு பர்சனல் யூஸுக்காக மட்டுமே தவிர இதை நாங்கள் பெரிய லெவலில் அடுத்த லெவல் சயின்டிஃபிக் ரிசர்ச்சோ அப்படியோ நாங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து பக்கம் பக்கமாக நாங்களே ஒரு வெதர் அலர்ட் கொடுக்குற மாதிரி அப்படியெல்லாம் யூஸ் பண்ணுறோம். அவ்வளவு பொருத்தமாக இருக்காது. அதை நான் தெளிவாக சொல்லி கொடுக்குறேன். மற்றது நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த மழை நேரங்களில் வந்து இந்த மின் கம்பங்கள் அங்கங்கே இருந்திருக்கும். அதாலே ரெண்டாங்கட்ட இழப்புகள் நிறைய இருக்குது. அதில் நாங்கள் ஒருத்தர் கண்டுட்டோம்னு சொன்னால் அதை அடையாளப்படுத்தணும். வேறாக்கள் அதில் தவறு முட்டாமல் என்ற அளவுக்கு அதை அபாயமாக அடையாளப்படுத்தி உடனே நாங்கள் என்ன செய்யணும்னா எங்களோட எலக்ட்ரிசிட்டி போர்டுக்கு நாங்கள் சொல்லணும். அந்த நம்பரில் நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு போடுறேன், எந்தெந்த நம்பரை கால் பண்ணி சொல்கிறேன். மற்றது என்னென்னு சொன்னால் இந்த ஆப் வந்து இது ஒரு ஆப் தான். இது நான் இப்போ ஆன்லைனில் அவங்களோட அந்த பேஜ்லேயே காட்டுறேன். நீங்கள் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம் உங்களோட ஃபோன். அது windy போட்டிங்கனாலே வேறு ப்ளே ஸ்டோரில் நான் அந்த லிங்க்கும் போடுறேன், எடுத்துக்கொள்ளுங்க. நாங்கள் ஒன்றை கவனமாக வச்சுக்கணும். இயற்கையான தன்மை எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் அது வர இழப்புகளை எங்களால் வெளி வளவாக்க முடியும். ஸோ நாங்கள் என்ன செய்யணும் சொன்னால் இயன்ற அளவு வெளியில் போகிற தவிர்க்கணும். மற்றது இந்த இது சம்மந்தம் என்னென்ன அறிவுறுத்தல்கள் அரசாங்கத்தின் சைட்லேருந்து அவங்க எல்லாத்தையும் ஷேர் பண்ணி கொண்டிருக்காங்க, அதை ஃபாலோ பண்ணணும். மற்ற யாரும் ஹெல்ப் தேவையான உங்களால் உதவி செய்யணும். அவ்வளோதான் இந்த வீடியோ மேக் பண்ணாக்கு ரீசன். நீங்கள் இந்த நாலேஜ் எல்லாருக்கும் உள்ள போச்சிடணும்னு என் விருப்பம். மற்ற எல்லாமே ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அவ்வளோதான். நீங்கள் இந்த வீடியோ கேட்டதுக்கு thank you.